ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றடினே. சர்வமங்கள மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யா நாமை கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். தசாபுத்திகளிலே ஒரு ஜாதகனுக்கு எந்த கிரகத்தின் தசாபுத்திகள் நடந்தால் எந்த விதமான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு ஒரு சூட்சுமத்தை பார்ப்போம். அதாவது அந்த கிரகம் எந்த இடத்தில் அவருடைய ஜாதகத்தில் அமர்ந்திருக்கிறதோ அதற்கேற்றது போலத்தான் பலன்களை கொடுக்கும். இப்போ பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும் அது நாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால் சூரிய தசா ராகு புத்தி இந்த காலகட்டத்தில் ஒரு ஜாதகனுக்கு எப்படி பலாபலன்களை கொடுக்கும் அப்படின்னா, பத்து மாதம் இருபத்தி நான்கு நாட்கள் இந்த தசா புத்தி காலங்களில் நடக்கும். அதாவது சூரிய தசா ராகு புத்தி, அதாவது விஷம் சம்பந்தப்பட்ட பயங்கள் அந்த ஜாதகனுக்கு உண்டு. குடும்பத்தில் வந்து பிள்ளைகள், மனைவி, உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அதிக பிரச்சனைகள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஒரு சில ஜாதகர்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்குள் பிரச்சனைகள் ஏற்பட்டு வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சில ஜாதகருக்கு இது அமையும். அதாவது லக்கினம் சூரியன் செவ்வாய் நின்ற இடத்திலிருந்து நல்ல இடங்களில் மூணு ஆறு பதினொன்று இந்த இடங்கள் சுபரின் சேர்க்கை அல்லது சுபரின் பார்வை, உச்சங்கள், திரிகோணம் போன்றவற்றை ராகு பெற்றிருக்க பேரும் புழகும் பேரும் புகழும் இந்த பூமியிலே அந்த ஜாதகனுக்கு உண்டு. அப்போ வெளி உலகத்தில் இந்த ஜாதகனுக்கு பேரும் புகழும் இருக்கணும்னா அவருடைய ஜாதகத்தில் இந்த நிலைமையில இருக்கணும். அந்த தசாபுத்தி காலங்களில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆறு எட்டு பன்னெண்டாம் வீடுகளிலே அமைந்தால் உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே பீடை ஏற்படும் அப்படின்னு சொல்லுது.
பதினொன்னில் ராகு பார்க்க பிள்ளைகளுக்கு திருமண யோகங்கள் உண்டு அப்படின்னு சொல்லுது. ராகு பகவான் ரெண்டு ஏழுகளில் தனியாக இருந்தால் ரெண்டு ஏழாம் அதிபனோடு சேர்க்கை அல்லது பார்வை பெற்றால் துர்க்கை துதி செய்வதும் செம்மறி ஆடு ஐயருக்கு தானம் கொடுப்பதும் சிறந்த தோஷ பரிகாரமாக கருதப்படுகிறது. பாடல் வரியில இது என்ன சொல்லுது அப்படின்னா, சூரியன் தனிலே ராகு சுகத்தையே சொல்லவென்றால் ஏறுற்ற நான் முன்னூற்றோ இருபத்தி நான்கதாகும் பாரிய கடவிசத்தால் படைபயம் பிறந்தார் பின்னம் வீரிய மைந்தன் தேசாந்திரத்தில் மேவுவானே. இந்த முறையிலே இந்த பாடல் கூறுகிறது. அதாவது சூரிய தசா ராகு புத்திகளிலே மேற்கூறிய விஷயங்களில் அந்த ஜாதகனுக்கு அந்த பலாபலன்களை கொடுக்கும். இது பொது பலன்தான். ஏன்னா இப்படி இருக்குது, எனக்கு சுபம் இல்லை அல்லது சுபமும் எனக்கு சுப நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னா, அல்லது கஷ்டமாக இருக்குது அல்லது சுகம் பெறுது அப்படின்னா, அவருடைய ஜாதகத்திலே இவர்கள் நின்ற சாரநாதன் இவர்கள் லக்னத்திற்கு எத்தனை குடையவராக எத்தனை குடையவர்களாக வருகிறார்களோ அந்த முறையிலே அந்த ஜாதகனுக்கு அந்த பலாபலன்களை இந்த கிரகங்கள் கொடுக்கும். இது வெறும் பொது பலன்களாக தான் பொது பலன்களாகத்தான் கருதப்பட வேண்டியது. வணக்கம்.